தாத்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம் சேர்த்தா விறகுக்காகுமா ஞான தங்கமே நீ விட்டா கருகி மிஞ்சுமா ஞான தங்கமே தீயில் விட்டா கருகி மிஞ்சுமா.
பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நடுமரம், பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நடுமரம், சேத்தா விரவுக்காகுமா ஞான தங்கமே, நீ சிரித்தா கதிகள் மிஞ்சுமா ஞான தங்கமே, நீ சிரித்தா கதிகள் ஆகுமா.
தாத்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், தாத்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம் சேர்த்தா விறகுக்காகுமா ஞான தங்கமே தீயில் விட்டா கருகி மிஞ்சுமா ஞான தங்கமே தீயில் விட்டா கருகி மிஞ்சுமா.
பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நடுமரம், பார்த்தா விரவுக்காகுமா ஞான தங்கமே, நீ சிரித்தா கதிகள் மிஞ்சுமா ஞான தங்கமே, நீ சிரித்தா கதிகள் ஆகுமா.
அறுவடைய விதைக்க முன்பே அறுக்கலாகுமா அழகாண்டவன உன் படப்பில் இத்தனை வேகமா
அறுவடையே அறுக்கலாகுமா ஐயா ஆண்டவனே உன் படைப்பில் இத்தனை வேகமா.
அறுவடைய விதைக்க முன்பே அறுக்கலாகுமா அழகாண்டவன உன் படப்பில் இத்தனை வேகமா. பத்து புள்ள பெத்த உடன் 8 மாசமா, பத்து புள்ள பெத்த உடன் 8 மாசமா, இந்த பாவி மகளை எந்த நாள் கற்ப வேதமா.
அறுவடையே பார்த்தா பத்து மரம், படுத்து விட்டா நெடு மரம், ஏற்றால் ஆகுமா ஞான தங்கமே, நீ விட்டா கதிகள் ஆகுமா ஞான தங்கமே, நீ விட்டா கதிகள் ஆகுமா? யாரா பொம்னேட்டி அடிச்ச கம்யூனிட்டி? டேய் கம்யூனிட்டி, பொம்னேட்டி அடிக்கிறான் பாரு கம்யூனிட்டி.
வாடங்க.
கண்டவனுக்கு பிறந்த பையன்,
ஆமதியா
அவன் கண்ணனுக்கு வந்தவன் நீ ஏன் பிறந்த?
சவுண்ட் எட்டணும்.
எவனுக்கோ பிறந்த பொறம்போக்கு பையன், ஒரு பொம்னேட்டியை போட்டு அடிக்கிறான் பாரு.
யாரு பொம்னாட்டி போட்டு அடிச்சுட்டான்?
எதுக்கான கண்டவனுக்கு பிறந்த பையன்?
கந்துல.
கந்தல பையன், பொறம்போக்கு, எச்சக்கலை, கந்தலு, பொறம்போக்கு, எச்சக்கலை.
புறம்போக்கு. புறம்போக்கு. கந்துல. நாய். கேட்டு நீ போவா.
எதுக்கான கந்தல் நாய் அது? அது வந்து பொட்டச்சி அடிக்குது, பொட்டச்சி அடிக்குது.
அந்த நாய் வந்து அடிக்குது.
நீ கேட்காம இருக்கிற எதுக்கான நீ வாங்கி தின்ன பையா?
நான் ஒரு நாய் கேப்பேன்.
லே கந்தலு, ஏஞ்சி வாடா கந்தலு, இங்க வாடா கந்தலு.
ஓ டேய் மண்டலியா.
யாரு?
ஐயோ டேய் போற வாங்குற சித்தப்பா வந்து அம்மா கலப்புண்டா
<laughs>
கலப்பா அடிக்கிறாரு. யார் அவரு?
போடு போடு.
என்னடா ஆக்கு பண்றது கூட தெரியாத அடிச்சுக்கிறான்.
அது என்ன தெரியுதா?
என்ன என்ன?
மகாராஜா தப்பா நினைக்காத.
ஆ என்ன?
ஒருத்தவன் சாமி ஒண்ணு கல்லால செஞ்சு வச்சிருந்தான்.
ஆஹா. ஆ.
அந்த சாமிக்கு சேலை கட்டி வச்சிருந்தாங்க.
ஓஹோ.
அந்த சேலை ஒருத்த பார்த்துட்டு உத்து பார்த்தானா.
ஆ. ஆ.
அந்த மாதிரி கதையா மண் எது மனுஷன் எதுன்னு தெரியாம அடிக்கிற பாரு.
ஓ புத்தில
என்ன தெரியுது?
ஏய் ரஞ்சித்,
ஏன்டா அண்ணன் அடிக்கிற?
ஆ
உன் புள்ளியா.
டேய் டேய் அங்கே வாங்குறப்பா அப்படியே.
சுராகனி.
அப்படா என்னது மகாராஜா வந்து
மகாராஜா வந்து
ஆ.
கலப்புண்டாய் போச்சு.
கலப்பு கலப்பு அதிகமா.
அதனால நான் சவடால எடுக்கப்படுகிறது. இப்ப கலப்புண்டாகி விட்டது.
நல்ல பாட்டு.
என்ன பண்ணா?
ஒரு பாட்டு ஒண்ணு பாடணும்.
ஆ எடுத்து பாரு இப்ப.
பாடு
பாடு பாடு.
நான் பாடு, நீ பொட்ட.
ஆ
பாடு, எடுத்து விடு மச்சான், எடுத்து விடு.
எதை எடுத்து கொடுத்த பாட்டா?
பாட்டு பாட்டு. ஆ.
சுராகனி சுராகனி
அதான் சூராகனி சூராகனி
ரங்கலிக்கு மாலு கண்ணா மாலு
சுராங்கனிக்கு மாலு தரவா.
மாலு நீ மாலு.
நான் சூராங்கனிக்கு மாலு தரவா. சூராகனி சூராகனி நான் சூராங்கனிக்கு மாலு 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 மாலு
மகாராஜா மகாராஜா mall mall mall
ஓ
mall mall mall
mall mall mall
mall mall mall.
ஓ வாயில.
யார்?
மாலு மாலு மாலு
மாலு மாலு மாலு
மாலு மாலு மாலு
மாலு மாலு மாலு
வாயில இவ மாராய வாழ மீனு
மாறாயோ வெண்ணிலாவே
அந்த கதைய.
மாறாயோ வெண்ணிலாவே கேளாயோ கெளுத்து கதைய மாறாயோ வெண்ணிலாவே.
ஐயா வாராயோ வெண்ணிலாவே, ஐயா வாராயோ வெண்ணிலாவே, ஐயா கேளாயோ எந்த கதையே, வாராயோ வெண்ணிலாவே.
ஆத்துல மேயுது நசரே,
ஆத்திலமே இது அசரே,
ஆத்துல மேயுது நசரே, இப்ப கட்டி ஓத வாங்குது குறவே குறவே.
ஆத்திலமே இது அசரே.
அது ஒரு தாடி எனக்கு ஏறா. நீ பாட்டு பாடுறதுக்கு நான் என்ன மேல போடுறேன்?
சாக போறாங்க. ஆத்துல மேயுது நசரே, ஆத்துல மேயுது அசரே, இப்ப கட்டி ஓத வாங்குது குறவே குறவே. ஆத்துல மேயுது அசரே,
மகாராஜா, கிணத்துல இது கெண்ட,
ஓ
கிணத்துல மேயுது கெண்டை,
கிணத்துல இது கிணத்துல இது கெண்ட.
கிணத்துல மேயுது கெண்டை.
உக்காலுக்கு இங்கே பாரு. ஐயோ அம்மா, எப்பா, ஐயோ.
என்ன என்ன கதை? வாயுங்க
வாய் எங்க சூத்துதுங்க?
எங்க?
அப்பா அப்பா, காபி சாப்பிட்டீங்களாப்பா? காபி சாப்பிட்டீங்களாப்பா?
டேய் யாரா மெட்ல காப்பி தான் சாப்பிட்டேன்.
பாட்டு மட்டும் தான் சாப்பிட்டேன்.
பீ முட்டை அவன் சாப்பிட்டான்.
எந்த பி?
ஐயா இரா இரா.
ஓ ஆ மணி.
ஏய், ஆ காமிக்கிறாரு, ஆ காமிக்கிறாரு.
ஆ என்னத்தா ஒன்றத்துல கோவில கட்டி கொம்மாலமா கும்மி அடிச்சு.
பட்டுன்னு எடுத்து விடுறது இல்ல, கேக்குறாரு தானே மெண்டல. ஏய், ஆ காமிக்கிறாரா, எடுத்து விடு.
ஆமா ஒரு
இது எட்டாது உனக்கு வாட்டமா முட்டி போடுகிறான்.
ஏய், இவரு முட்டி போடுற ஆளாடுக்குதுடா. ஏய், அவரு முட்டி போட்டாரு, நல்லா வாட்டமா போட்டாரு.
ஆ
இதே மாதிரி திருக்கோளூர் பஸ் ஸ்டாண்ட்ல எத்தனை பேருக்கு போட்டிருப்பியோ அப்படின்னு கேட்டுக்கு கேளு.
இரு வரேங்க. எங்க சத்தியமா இந்த சூறாவசன்றது உனக்கு தாங்க பொருத்தமாக இருக்குது.
ஓ ஆ என்ன
இது என்ன இது?
சரி சித்தப்பா, அவருக்கு நல்லா சூப்பரா முட்டி போட்டேன், எனக்கு ஒரு வாட்டி போடான்.
என்னத்துக்கு போட்டுறேன் போ. ஏங்க இது என்ன இது?
ஆ எது என்னது?
அது முட்டி.
இது கை,
நீ முன்னாடி போட்டுங்க பாரு, அது என்ன இது?
முட்டி,
இது முன்னாடி போடுறது ரெண்டு சேர்த்தா
கை, முட்டி, கைமுட்டி கைமுட்டி கைமுட்டி. யாருக்கு தெரியாது? கணபதி டிக்கெட் சொல்லுவோம்.
ஐயா
என்னடா?
ஏங்க அடிக்க கேட்குறீங்க நீங்க? உன் பேரு கேட்கற சொல்லிட்டா போட்டு ஒரே ஓட்டமா ஓடுது.
ஓ ஒரே ஓட்டமா ஓடியானே.
ஒரே ஒரு சேர்ந்த ஒரு தப்பு நடந்து போட்டீங்க.
என்ன என்ன தப்பு?
என்ன தப்புன்னு கேட்குறீங்க? உப்பு
என்ன தப்பு?
என்ன தப்புன்னு கேட்குறேன். வர வர சேர்ந்தா ஒரு குட்டை, வர வர சேர்ந்தா ஒரு குட்டை.
வர பையில சின்னதா ஒரு குட்டை, வர பையன் சின்னதா ஒரு குட்டை.
அதுக்கு அந்த பாருங்க, இந்த பேரு கட்டை.
எந்த பேரு கட்டை
கைவட்ட என்ன பையன்.
அப்படி சொல்லு.
வர வர சேர்ந்தா ஒரு குட்டை, அதுக்கு அடுத்தது பாருங்க இந்த பேர் கட்டை.
சின்னதா ஒரு குட்டை, கட்டை,
அந்த கட்டையை ஆச்சரிய உள்ள வெட்டை,
வெட்டை,
வெட்ட வெட்ட.
அதில் வந்து பாரு ரெண்டு பட்டை.
ரெண்டு பட்டை.
இது ஏன்டா ஊ கொண்டு கேட்குற போட்டை?
யாரா பட்டை? நான் போட்டா நீ எப்படி பிறந்திருப்ப?
அவன் என்ன சொல்றான் தெரியுதா? இவரு பொட்டையாண்டா நீ எப்படி பிறந்திருப்பன்னு கேக்குறாரு. உம்மாளுக்கு அவரு புள்ள கொடுத்து நீ பிறந்த மாதிரி. அப்போ ஒப்ப மயிர புடுங்க போயிருந்தான்.
உங்க அப்பா பொட்டி மேல உக்காந்து கண்ணு விட்டுருவாங்க.
ஏய் பூரா நம்ம குடும்பமே வந்துக்குதுங்க. போராடு அக்காவோட போயிட்டா ஏன்டா என்
இந்த வீடியோ எதுவுமே நாளைக்கு அம்மாட்ட காமினோம். அது வரமாட்டோம். என்னடா என்ன
ஐயா ஐயா என் மயிரா புடுங்குனியா?
என்ன பையா? சரிம்மா.
யாரு தெரியுமா?
யார் அவரு?
யாரு அவரு?
யார் அவரு?
ஓடுவதில் மானுக்குட்டி, ஓடுவதில் மானுக்குட்டி, பாய்வதில் புலிக்குட்டி, சிறுவதில் சிங்கக்குட்டி, கீழ்த்தனத்தில் பன்னிக்குட்டி.
மான்குட்டி, மான்குட்டி, புலிக்குட்டி, சிங்கக்குட்டி.
யாரு யார் பள்ளிக்குட்டி?
அவரு அவரு ஆ
அவரு.
அவரா?
ஆ அம்மா
நலந்தானா நலந்தானா உடலும் உள்ளமும் நலந்தானா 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 உடலோ உள்ளமோ நலந்தா அப்பா நலந்தானப்பா.
நிலந்தானே நிலந்தானே சூத்தும் உடம்பும் நிலந்தானே.
டேய் பாலு, சொல்றா
சொல்றா பையா இரு.
சொல்றா பாரு. ஏய்
நான் ஆடுறது வரும்போது அடுத்த கம்யூனிட்டி முன்னாடி வந்தான் எங்க பாட்டியா.
யாரு?
ஏய், பின் மாற்றில் வேண்டாம்.
ஆமா இதான் கேக்குறேன், இதான் கண்ணாச்சிபுரம்
இது என்னப்பா ஊரு? ஆஹா, கண்டாச்சிபுரம். கண்டாச்சிபுரம் எது கண்டாச்சிபுரம்?
மடை மருத்துவர்
ஆ, என்ன ஊரு?
தெரியலடா.
என்னடா ஊரு?
பண்ணாலும் அடிக்கிறான், சொல்லாட்டாலும் அடிப்பான்.
சரி சொல்லு, என்ன ஊரு?
மடை மருதூர்.
மடை மருதூர்ல வட மருதூர்.
உன் வாயில் நல்லா,
என் மதம் எடுத்து விடலாம் பாக்குறியா?
உன் வாயில் நல்லா பூர்த்து.
என்னோட மத்தளக்கார வயல் நல்லா போறோம்.
மடை மருதூர்
டேய், வடை இல்ல, வட மருதூர். வட மருதூர்
அதானே சொன்ன என்ன?
என்ன அப்படி வடமருதூர் அமைச்சன் எதற்காக பெருத்த ஜனக்கூட்டம்?
ஆ எது கேட்குறியா?
எதுக்கு?
முத்த மாமா வந்து விட்டு
யாரோ பச்சை மாமாவா?
முத்தமா எப்படியா?
முத்தம்மாவா? முத்தம்மா என்னடி உனக்கு உன் பொண்டாட்டி என்ன என் வீட்டுக்காரங்க பாரு, ஒத்துக்கலாட்டு நெடுமரம் மாட்டிக்கிறாரு. பிச்சிருவாரு, பிச்சு தோலை உரிச்சிருவாரு.
ஏன் அம்மா இருக்க தோலை உரிச்சல்ல
உன் தோலை உரிச்சிருவாரு என் மாவன. ஆ
நீ பார்க்குறதோட இரு, நல்ல வேலையை நான் பார்த்துக்கிறேன்.
டேய், எதற்காக ஜனக்கூட்டம்?
எதுக்கு
எதுக்கு?
அம்மா பாரு
ஆராய்
ஆராயடா.
முத்தமலர் சொல்லக்கூடிய அன்னை இறந்து விட்டார், நான்காம் வட வேண்டும் அப்படி என்று ஓர் இரவு கேளிக்கை.
ஆமா ஆமா, வீரமணி சந்தை, வீரமணி சந்தை துளசி நாடசபா கொண்டு வந்து
ஆஹா,
ஓரிரவு நாடகம்.
ஓரிரு கேள்வி இருக்க
ஆமா,
கேளிக்கை
நாடகம் ஓடிக்கொண்டே இருக்கிறது.
எந்த பக்கம் ஓடுது?
அங்கே தானே ஓடுதா?
அங்கே ஓட்டம்.
அப்படி இருந்தாலும் சபையை பார்த்தனையா?
ஆ
எப்பேர் ஒரு சபைப்பா,
பெருத்த நாடக சபை.
பெருத்த ஒரு நாடக சபை.
பெருத்த நாடக சபை.
ஆமாங்க.
ஆமா,
இப்ப அப்படி தலை வந்திருக்காபா மாதா பிதா குரு தெய்வம் அருமையா தாத்தனமார்கள் இவர்கள் பாதத்திற்கு சின்ன திரியவன் இரு கரங்கோப்பி என் சிறந்தாத்தி ஒரு கோடி வணக்கம்.
குரு தெய்வம். ஆஹா ஆஹா. ஒரு கோடி வணக்கம்.
ஆளை வச்சு பார்த்தா
ஓடியா.
ஆளை திக்கு திசை தாண்டா அதுங்க.
இதெல்லாம் பத்தி பேசுது.
போடா தாத்தா தாத்தா கொஞ்சம்
டேய். தடி எடுத்து யார் தெரிந்தா பாடுறா எப்போ திக்கு திசை தானடுங்கு தேவர் மன ஒடுங்கு ஜலேந்திராசுரன் வந்து மேவினேன்.
ஆறு. ஆ டேய் மகாராஜா மகாராஜா வந்த பிற்பாடு பாத்தியா பாத்தியா
யார் தெரிந்தா அவரு? ஆ ஒரே ஒரே ஒரு மயிறு புடிங்கி வச்சுக்கிறாரு, கோழி மயிறு.
இந்தாமே போட தாத்தா தாத்தா கொஞ்சம் தடியாடு தேரா தேரா கொஞ்சம் தாத்தா தாத்தா கொஞ்சம் தடியாடு ஏ தேரா தேரா கொஞ்சம் பொறி கொடு. தாத்தா தடியோ இந்த பொறியோ கந்துரு தாத்தா.
டேய் புடிங்கிட்டியா?
இது இந்த சோறை வச்ச கண்ணை பூரா ஒழுங்கா பாட்டு பண்ணி பாடுறாங்களா?
எப்படி பாடுறான்?
கெட்டிக்காரன் வந்தானுல நல்லா விவரமாக பாடுறானு.
ஆமா ஆமா.
பொண்ணு வச்சக்காரன் வந்தானுல நல்லா பாடுறானு.
ஆ பாடுறானு.
இவனுக்கு எப்படி பாடுறானு?
எப்படி பாடுறானு?
எப்படி?
பாடு.
ஏய், திக்கு திக்கா தண்டாடிக்கு.
ஏன் சோறு ஆடுறியா? நீ என்ன சோறு ஆடுற?
அப்படி மட்டுமா பாடுறானு?
ஆ.
போனோர் என்னை கட்டி நடிங்கடா.